அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் மாண்மிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இந்த பேச்சுவார்த்தை என்பது இன்று நேற்று அல்ல ஏறத்தாழ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து நம்முடைய பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர்ந்து அவர்கள் வைக்கக்கூடிய இந்த வேண்டுகோள் என்பது இந்த நூத்தி எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்னை பற்றி அவங்க தொடர்ந்து வைத்தது நம்ம அனைவருக்குமே தெரிந்ததுதான் இன்றைய காலைக்குடியே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தொடர்ந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்காக பொங்கலுக்கான வாழ்த்து செய்தியை சொல்லிய பிறகு நான் நம்முடைய மாண்புகள் துணை முதலமைச்சர் அவருடைய இல்லத்தில் சந்தித்த பொழுது அவர்களை பார்த்து கேட்கும்போதெல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி பகுதி நேர ஆசிரியர்களுடைய போராட்டம் என்னானது இடைநிலை ஆசிரியருடைய போராட்டம் என்னானது அது சார்ந்து என்னென்ன எல்லாம் நடந்தது என்று அவர்கள் கேட்டபொழுது நாங்கள் சொன்னோம் தொடர்ந்து இந்த நான்கு வருடமாக நம் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு முறையும் அவர்கள் போராட்டத்தில் இருக்கும் பொழுது அவர்களை அழைத்து பேசும் பொழுதெல்லாம் பல்வேறு கருத்துக்களை நம்மிடம் வைப்பது வழக்கம் அது அவருடைய உரிமையாக நம் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையாகத்தான் அதை நாங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் தான் பகுதி நேர ஆசிரியர்கள் என்று வரும்பொழுது முதல் முறையாக நாம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஏன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாயில்தான் அவங்க வந்து பணிக்க சேர்ந்தாங்க ஆனால் தொடர்ந்து இன்றைக்கு அது பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக ரெண்டாயிரத்தி ரூபாய் நான் உயர்த்து அது பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக அது அது வரைக்கும் இன்னைக்கு வந்த பொழுது இதை வைத்து எங்களால் எப்படி குடும்பம் நடத்த முடியும் என்கின்ற அளவிற்கான உடைய நியாயமான பெண் உங்களுக்கே தெரியும் நம்முடைய எஸ்எஸ்சி ஃபண்ட் என்று வரும்பொழுது நம்முடைய ஒன்றிய அரசு நமக்கு வழங்க வேண்டிய ஃபண்ட் சிக்ஸ்டி டூ ஃபார்ட்டி ரேஷியோ பல்வேறு காரங்களில் சொல்லி இதில் கையெழுத்து போட்டால் தான் பலம் தரும் அதில் கையெழுத்து போட்டால் தான் பணம் தருவேன் என்று சொல்லும்போது இந்த இரண்டு வருஷமாக நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு என்று வர வேண்டிய ஏறத்தால மூவாயிரத்தி ஐநூத்தி கோடி ரூபாய் இன்னும் நமக்கு வராமல் அந்த மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு கோடி என்று வரும்பொழுது அதை அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் உங்களுடைய கொள்கை முடிவுக்கெல்லாம் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரே அந்த உறுதி எது எப்படியாக இருந்தாலும் நம்மை நம்பி வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் சரி அதன் மூலம் பயன்பட்டுக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் நிதியை அரசாங்கமே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது கூடுதல் ஒரு நிதி நெருக்கடியாக கூடுதல் ஒரு செலவினமாகத்தான் அது இருந்தது என்று சொன்னாலும் நம்மை நம்பியிருக்கக்கூடிய நேர ஆசிரியர்களுக்கு நம்மால் முடிந்தே நாம் செய்தாக வேண்டும் பொங்கல் வாழ்த்து செய்தி என்பது வெறும் வாழ்த்தாக மட்டும் வெறும் மகிழ்ச்சி என்பது வார்த்தையில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழமும் மகிழ்ச்சியோடு இருந்திட வேண்டும் பொங்கல் தினத்தன்று இது போன்றவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபடுவது என்பதே உள்ளபடி எனக்கு ஒரு கணத்தை இதயத்தை தருகிறது என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லி அது சார்ந்து உடனடியாக ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று சொன்னார் அதனால் தலைமைச் செயலகத்துக்கு உடனடியாக என்னையும் அழைத்துக்கொண்டு அங்கே இருக்கின்ற அதிகாரிடம் பேசிய பொழுது அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்யலாம் என்று சொல்லும் நான் எடுத்து சொன்னேன் அவர்களை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கு முழு நேரம் என்பதை உறுதிப்படுத்திட வேண்டும் எங்களுக்கான பணியை நீங்கள் உறுதி செய்திட வேண்டும் என்பதுதான் அவருடைய முதல் கோரிக்கையாக இருக்கிறது என்று சொல்லும் அது சார்ந்த அதிகாரிகள் ஒரு சில பேர் ஒரு சில கருத்துக்கள்லாம் இங்கே எடுத்து சொன்னார்கள் கண்டிப்பாக இத்தனை ஆண்டு காலம் பணியாற்றியவர்களும் அவர்களுடைய அனுபவம் வாய்ந்தவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அவங்களை அப்சர்வ் பண்ணி தான் ஆக வேண்டும் அதற்கண்டு இப்போ இவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய மாநிலத்தினுடைய தீர்ப்புகள்லாம் எங்களிடம் காமிச்சிருக்காங்க எங்களுக்கும் அதற்கான கருத்துக்களாம் எடுத்து சொல்லும் பொழுது அந்த கருத்தை நாம் எப்படி பின்பற்றலாமா அது சார்ந்து நாம் பின்பற்றும் பொழுது முழு நேரம் என்று வரும்பொழுதும் முழுமையாக இவர்களை நாம் பணியில் ஏற்றுக்கொள்ளும் பொழுதும் அது சார்ந்து நமக்கு வேறாச்சும் சட்ட சிக்கல்கள் வருமா என்கின்ற விதத்தில் சொன்னபோது அவங்க சொன்னாங்க சார் எங்களை விடுங்க சார் உங்களை உங்களோட லா டிபார்ட்மெண்ட்டை நாங்கள் உட்காந்து எங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கேங்க சொன்னாங்க அதுக்காக மீட்டிங்கும் கண்டிப்பாக நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம் ஸோ இடைக்காலமாக இந்த போராட்டத்தை அவர்கள் முடிவு செய்து முறிய முடித்து அவர்கள் ஊருக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக செலவிட வேண்டும் என்பதற்காக ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு எப்படி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை நாம் உயர்த்தி அது பன்னிரெண்டாயிரத்து ஐநூறுவாக அதை மாற்றினமோ இப்பொழுது கூடுதலாக மீண்டும் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை உயர்த்தி அதை பதினைஞ்சாயிரம் ரூபாயாக நாம் உயர்த்திட வேண்டும் என்கின்ற அந்த ஒரு முடிவை இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள் ஆக அதோடு சேர்ந்து இவர்களுடைய கோரிக்கை என்பது ஒரு இருநூறு குடும்பங்கள் இதுவரைக்கும் மறைந்தே போயிருக்கிறார்கள் அந்த குடும்பம் சார்ந்து நீ ஏதாச்சும் நீங்கள் செய்திட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள் அதை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று ஏன்னா அவர்களும் எங்களுடைய ஆசிரியர்களும் தான் எங்களுக்காக உழைத்த இனம்தான் அந்த இருநூறு குடும்பங்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும் என்பதையும் அதை கடந்து ஆலோசித்து அதை அந்த முடியும் நல்ல முடியை நாங்கள் எடுப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது அதேபோன்று மருத்துவ காப்பீடு என்று வரும்போது நாம் ஏற்கனவே நம்ம இரண்டு ஆண்டுகள் முன்பு அதை அறிவித்திருக்கணும் அதுக்கான நடைமுறை எப்படி இருக்குது என்று கேட்டார்கள் இன்னைக்கு அது சார்ந்தும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் முன்பு நாங்கள் விவாதத்தில் ஈடுபட்ட பொழுது அது நம்முடைய அரசு ஊழியர்கள் சார்ந்து என்ன நம்ம ஒரு மருத்துவ காப்பீடு இருக்கின்றோ அதே இதில் வந்து இவங்களையும் நம்ம வந்து அப்சர்வ் பண்ணிக்கலாம் அதுக்கான பணியை நாம் உடனடியாக அதை தொடங்கிவிடலாம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள் இவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தால் மே மாதத்திற்கான எங்களுக்குள்ள சேல்ரி வர வேண்டும் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் என்று அவங்க சொல்லும்பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களோட உட்காந்து பேசும்போது சொன்னாங்க இல்லை மே மாதம் மட்டும் ஒரு ஹாஃப் சேலரி நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கும்பொழுது கூட இப்போ அவங்க பேசும்போது சார் ஹாஃப் சேல்னால் ஏழாயிரத்தி இரண்டாயிரத்தி நாங்கள் என்ன பண்ணுவோம் தயவுச்சு அதை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ண வேண்டும் என்று சொன்னும்போது அவங்க நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் என்று சொல்லி உடனடியாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு அதை கொண்டு செல்லும்பொழுது இப்போ உடனடியாக அவர்களும் அதிகாரிகளும் உட்காந்து பேசி மே மாதத்தில் பத்தாயிரம் ரூபாய் சேலரி அவங்க இப்போதைக்கு நீங்கள் நிர்ணயிங்க என்று சொல்லியிருக்கார்கள் நாங்கள் எல்லாமே சொல்கிற மாதிரி அவங்களை எப்படி நாங்கள் இப்போ நாங்கள் பேசுகிறது வந்து இந்த இடைக்கால நிவாரணமாக நாங்கள் அறிவிக்கிறோமோ அவங்க கேட்கக்கூடிய முழுமையாக நாங்கள் தேர்தல் வாக்குதலை சொல்லக்கூடியது என்ன என்பதை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தொடர்ந்து இவர்களுக்காக இத்தனை ஆண்டு காலம் எங்களுடைய நம்பி இருக்கிறவர்களை கைவிடாமல் அதையும் நாங்கள் கூடியவர்கள் செய்வதற்கான எல்லா நடவடிக்கையும் நாங்கள் எடுப்போம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பகுதிநேர ஆசிரியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து எங்களை நம்பி வந்திருக்கிறார்கள் சார் உங்களை தான் சார் நான் நம்புறோம் நீங்க செய்வீங்கன்னு நம்பிக்கை இருக்குன்னு அதனால தான் நாங்கள் போராட்டமே நடத்துறோம் நாங்க காது கொடுத்து நீங்க கேட்கறதுனால தான் உட்கார்ந்து பேசுறதுனால தான் இந்த போராட்டம் என்பது உங்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக என்று அவங்க சொல்லும்பொழுது அந்த உணர்வை எங்களால் புரிந்து கொள்ள முடிகின்றது அவர்களிடம் நான் மீண்டும் நான் சொல்கின்றேன் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவர் நமக்கான நிதி நெருக்கடியும் அவர்களே அறிந்திருக்கிறார்கள் ஆமாம் சார் எங்களுக்கே தெரியும் இரண்டு வருஷமாக நமக்கும் எஸ்எஸ்ஏ ஃபண்டு வரலன்னு தெரியுது முழுமையாக இந்த அரசாங்கம் தான் அதை ஏற்றுக்கொள்வது என்று தெரியும் பட் இருந்தாலும் எங்களுக்கும் குடும்பம் இருக்கின்றது எங்களுக்கும் வயிறு இருக்கிறது என்று அவர் சொல்கிறது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வார்த்தையாகத்தான் அதை நாங்கள் பார்க்கின்றோம் கண்டிப்பாக இந்த பொங்கல் என்பதை நீங்கள் ஒரு மகிழ்ச்சி பொங்கலாக நீங்கள் கொண்டாடுங்கள் வருகின்ற காலத்தில் அந்த மகிழ்ச்சி என்பது உறுதிப்படுத்த ஒரு மகிழ்ச்சியாக கண்டிப்பாக இருப்பதற்கு எல்லா விதத்திலும் இந்த அரசாங்கம் உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் உங்களிடம் நான் எடுத்து சொல்லியிருக்கின்றேன் அதையும் நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக எப்படி அவர்களுடைய தொண்டர்களும் அவருடைய ஆசிரியப் பெருமக்களும் சங்கத்துடைய நிர்வாகிகளும் எடுத்து சொல்லப் போகிறார்களோ நானும் இன்றைக்கு உங்கள் மூலமாக போராட்டக் களத்தில் இருக்க நீங்கள்லாம் சீக்கிரம் அதை முடித்துவிட்டு உங்கள் ஊருக்கு நீங்கள் செல்லுங்கள் உங்கள் அனைவருக்குமே ஒரு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த பொங்கல் வாழ்த்துக்கள் என்பது இதோடு விடாமல் தொடர்ந்து உங்களுக்கு செய்ய வேண்டியதை இந்த அரசாங்கம் செய்யும் உறுதியை மட்டும் இந்த வருஷமா மோதல் பன்னெண்டு வருஷமா சேலரி பதினஞ்சு வருஷமா மே மாசங்கிறது சேலரி எல்லாம் வந்தது வருஷத்துக்கு பதினோரு மாசம் தான் உங்களுக்கு சேலரியே பட் இருந்தாலும் அதையும் கணக்கு அந்த ஒரு மாசம் மட்டும் நாங்கள் எப்படி எங்களால் குடும்பத்தை நடத்த முடியும் என்று தொடர்ந்து ஒரு மூன்று ஆண்டுகளாகவே எங்கிட்ட அவங்க வைத்த கோரிக்கை தான் ஸோ அதையும் இப்போ கன்சிடர் பண்ணுறதுக்கு விதமாக அந்த மே மாதம் அவர்களுக்கு வந்து அன்றைக்கு என்ன தான் அது லீவ் மாதமாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த மே மாதமும் அவர்களுக்கு குடும்பத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக குறைந்தபட்சமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் நாம் ஆமாம் செவன்டி பர்சன்ட் அது வந்து இப்போ அவங்க பேசுவாங்க அதை சார்ந்து சரி அவர் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுலேருந்து பகுதிநேர ஆசிரியர்கள் சார்ந்து அவங்களுக்கே தெரியும் நாங்கள் என்னென்னலாம் பண்ணிருங்க வெரி ஃபஸ்ட் டைம் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நம்ம கொண்டு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி தெரிவித்து நன்றி தெரிவித்தாங்க அறுபது வயது வயசு வரைக்கும் அவங்களுடைய வயதை நாங்கள் வந்து உயர்த்தி கொடுத்தது ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உடனடியாக நேர் ஸோ இன்றைக்கி நமக்கு ஒன்றியாசிலேருந்து வர வேண்டிய நிதிகள்லாம் வந்துச்சு இவங்க கேட்ட இதெல்லாம் இவங்க கேட்காமலே அதை செய்யக்கூடியதுக்கான அனைத்து வழிவகையும் எங்களுக்கு இருந்தது என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கான அந்த நிதி நடக்கையை ஒன்றிய அரசு கொண்டு தான் இருக்கின்றது பட் அதையும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் நானும் ஒரு கை பார்க்கிறேன் விதத்தில் தான் இன்றைக்கு நம்முடைய பகுதி ஆசைகள் பின்பு அவர் நிற்கிறார் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கொள்கிறேன் முழு நேரம் முழு நேரமாக விஷயங்களுக்கு அறிவிங்க அதுக்கப்புறம் எங்களை அப்சர்வ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க பதி ஆசிரியர்கள் தானே அப்படி தயவுசெய்து நினைச்சிடக்கூடாது ஏன்னா பதி நேர ஆசிரியர்கள் வந்து இவங்கள்தான் ஒரு டிசர்வ்டு ஒரு டீச்சர்ஸ் கம்யூனிட்டியாகத்தான் நான் இவங்கள நாங்கள் பார்க்குறோம் ஏன்னா என்ன தான் வாரத்தில் மூன்று நாட்கள் அரை நாட்கள் என்று சொன்னாலும் மற்ற வேலைகளும் சேர்த்து பார்க்கக்கூடியவராக இதிலே பார்த்தீங்கன்னா கணினி கைவினை ஆசிரியர்கள் இருக்கிறாங்க இதிலே பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர் இருக்கிறாங்க இதிலே பார்த்தீங்கன்னா சிறப்பு ஆசிரியர்கள் இருக்கிறாங்க ஓவியம் வரையறங்கள் இருக்கிறாங்க ஆர் ஸோ இப்படி இருக்கக்கூடிய அனைத்து டீச்சர்ஸுமே ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் அப்சர்வ் பண்ண வேண்டியதா ஸோ அந்த அப்சர்வ் பண்ணுறதுன்னு இப்போ அவங்க சொல்கிற மாதிரி எங்ககிட்ட இருக்க லீகல் டீமோ எங்கள்கிட்ட இருக்க லீகல் கருத்துக்களை நம்மளுடைய அரசாங்கத்துடைய லீகல் டீமோட நாங்கள் உட்காரணும் என்று சொல்லியிருக்காங்க மிக விரைவாக அதற்கான அந்த கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணும்போது அது சார்ந்து இப்போ அவங்க ஒன்று கேட்குறாங்க நான் ஒன்று கேட்கும்போது வயாமீடியாவை அதை கண்டிப்பாக நாங்கள் முடித்து தருவோம் என்பது நான் தெரிஞ்சுக்கிறேன் நான்